தமிழ்நாட்டில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதல் கட்ட தேர்தலில் தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மயிலாப்பூர் நூற்றி இருபத்தி இரண்டாவது வட்டத்தில் ஒரு வாக்குச்சாவடியை ஆளுங்கட்சியினர் கைப்பற்ற முயன்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்த விரிவான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார் பிஜேபி காரியகர்த்தா திருமதி யாமினி ஸ்ரீகிருஷ்ணன் அவர்கள்.
என்னுடைய பெயர் யாமினி ஸ்ரீகிருஷ்ணன். நூத்தி இருபத்தி இரண்டு வட்டத்துல நான் இருக்கேன். பாரதிய ஜனதா பார்ட்டியில நான் ஒரு காரியகர்த்தாவா இருக்கேன், பெருமையா சொல்லிக்கிறேன். அண்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல நடந்த கவுன்சிலர் எலெக்ஷன்லயும் நான் இதே வார்டுக்கு கவுன்சிலரா இருந்து பாரதிய ஜனதா கட்சியோட சார்பா போட்டி போட்டேன். அந்த அஹ், வெற்றி பெறல, இருந்தாலும் அந்த பெருமை எனக்கு கண்டிப்பா இருக்கு. எங்களுடைய நூத்தி இருபத்தி ஆறு இரண்டாவது வட்டத்துல பதிமூணாம் நம்பர் பூத் ஆஸ்டின் நகர் உள்ள இருக்கு. அங்க வந்து பொதுவாவே கொஞ்சம் கஷ்டம் நடக்கும் எங்களுக்கு. இது முன்கூட்டி எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். இருந்தாலும் ரொம்ப நல்ல காமான ஒரு ஏஜென்ட் தான் நம்ம அங்க போட்டிருந்தோம். அவர் பேர் தான் கௌதம். அவரை வந்து தோராயமா மூணு மணிக்கு மேலேருந்தே கொஞ்சம் நிறைய அரசல் புரசலா அங்க வந்து யார் யாரோ வராங்க போறாங்க திரும்ப வராங்கங்கிற விஷயங்கள் நடந்தது. இது மற்ற கட்சிக்காரங்க ஏஜென்ட்ஸ் அங்க இருந்தவங்களும் கவனிச்சுதான் செஞ்சிருக்காங்க. ஆனா அரௌண்ட் அஞ்சு மணில இருந்து ஒரு ஐம்பது பேருக்கு ஒரே தடியா உள்ள வந்து அதை எதிர்க்க, ஐயோ இப்படி பண்ணக்கூடாதுன்னு எதிர்க்கும் போது முக்கியமா எங்க பாஜக ஏஜென்ட்ட துன்புறுத்தி அடிச்சு மட்டமா பேசி அந்த ஹால்ல இருந்தே தள்ளி விட்டு, இதுக்கு வந்து மிச்ச ஆபீசர்ஸும் ஒன்னும் பெருசா ஆக்ஷனே எடுக்கல. அவங்களே பயந்துட்டு இருக்காங்கன்னா வேற என்ன சொல்ல முடியும்? அண்ட் அவங்களும் இவங்களை தள்ளி விட்டு எல்லாத்தையும் கிழிச்சு எல்லாம் பண்ணிருக்காங்க. அவர் வந்து அஹ், கொஞ்சம் வெளியில இருந்தே நம்மளுக்கு அதெல்லாம் தெரியும் பாக்குறதுக்கு. அத மாதிரி பார்த்து எங்களுடைய கட்சிக்காரங்களே மேலிடத்துக்கு அஹ், தகவல் சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு பொறுப்பாளரா கராத்தே தியாகராஜன் இருந்ததுனால அவர் உடனடியா என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ போலீஸ் அமிச்சாங்க. அமிச்சாலும் அவங்களும் எங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கல, எங்களை அடங்கிதான் போக சொல்லியிருக்காங்க. That is நம்மளோட ஏஜென்ட்ட. அதுக்கப்புறம் அவர் இன்னும் தவிக்கிறாரு கஷ்டப்படுறாருன்றது தெரிஞ்சு கராத்தே தியாகராஜன்ஜி மேலிடத்துல சொல்லி இன்னொரு பெட்டாலியனும் வந்து நம்மளுக்கு சப்போர்ட்டிவா இருந்து அந்த கௌதம பயப்பட வேண்டாம்னு மட்டும் நாங்கெல்லாம் வெளியில இருந்தே சொல்லிட்டு இருந்தோம். நீ உள்ளே இருப்பா, கதவை தாப்பால் போட்டிருக்காங்க, பட் நீ பத்திரமா இரு, உள்ளே இரு, போலீஸ் வெளியே இருக்காங்க, பயப்படாத பயப்படாதன்னு மட்டும் தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். He is a very very soft nature but strong boy, luckily. But அவரை வந்து ஆஹ் துன்புறுத்தினது ரொம்ப தப்பு. எந்த ஏஜென்ட்டையா இருந்தாலுமே அப்படி பண்ணிருக்க கூடாது. இதுக்கு முக்கியமான சாட்சி மற்ற கட்சியுடைய ஏஜென்ட்ஸும் அங்கதானே இருந்தாங்க. இல்லைன்னு சொல்றாங்கன்னா அவங்க வீடியோ போட்டு காட்டட்டும். வீடியோ இருந்திருக்கணும்ல, கண்டிப்பா வீடியோ போட்டு காட்டட்டும். இல்லைன்னு சொல்றாங்க. உடனே மிச்சவங்க எல்லாம் டிஎம்கே காரங்க எல்லாரும் வந்துட்டு ஒண்ணுமே நடக்கல, அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்கலன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சொல்றாங்க அவர் வந்து பிரச்சனை நடந்தது, அது எப்படின்னாக்கா ஆஹ் ஜாதி பத்தி பேசிட்டாங்கன்னு. எப்படி சார் ஜாதி பத்தி பேச முடியும்? சரி எல்லாத்தையும் விட்டுருங்க. அப்ப ஜாதி பத்தி பேசினாங்கன்னு பிரச்சனை நடந்ததுன்னு ஒத்துக்கிறாங்க தானே? இல்லன்னு சொன்னாங்க, பிரச்சனையே நடக்கலன்னு சொன்னாங்க. அப்புறம் ஜாதி பத்தி வந்தது அதனால பிரச்சனை நடந்ததுன்னு சொல்றாங்க. சரி, ஜாதி பத்தி நடந்ததுன்னு அவங்க பொய் தான் சொல்றாங்க, எப்பயும் போல பொய்ய பிரபலப்படுத்துறாங்க அப்படிங்கிறது உண்மை வெளியே வந்து எழுந்து வரத்துக்குள்ள போய் ஊர் சுத்திட்டு வந்துரும்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி பொய்ய பிரச்சாரம் பண்றாங்கிறதுக்கு ப்ரூஃப் என்னன்னாக்கா அவர் வந்து இவங்க நினைச்ச ஜாதியே கிடையாது. ஜாதி அரசியல் கண்டிப்பா பாஜகல என்னைக்குமே கிடையாது. எல்லாரும் ஒண்ணுதான். அத பேசுறது பாஜக மட்டும்தான். அதனாலதான் நாங்கெல்லாம் பாஜகல இருக்கோம். எல்லாரையும் ஒன்னாதான் பாக்குறோம். கௌதம் என்ன ஏது என்ன ஜாதின்னு தெரிஞ்சு நாங்க பழகல. ஆனா நல்ல காலம் தெரிஞ்ச அப்புறம் எங்களுக்கு இன்னும் சந்தோஷமாயிடுத்து. ஏன்னா டிஎம்கே பொய் சொல்றாங்கன்னு எஸ்டாப்ளிஷ் ஆயிடுத்து. மிச்ச கட்சிகளுக்கும் அது ஒரு ஆதரவா போச்சு. அவங்களும் இதுல வந்து எங்களுக்கு சப்போர்ட்டிவா தான் வெளியில பேசுறாங்க. Because உண்மையா அவர் வேற, அவர் எஸ்டி ஆக்சுவலா இவங்க நினைச்ச எஸ்சி கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது அது கூட இல்ல சார். இவங்களுக்கு ஏன் நேத்திக்கு வந்து மெட்ரோ வாட்டர்ல இருந்து ரெண்டு ஆபீசர்ஸ் இவரோட வீட்டுக்கு மட்டும் ஏன் போகணும்? கேக்குற கேள்விக்குன்னு ஒரு தோரணை இருக்கு இல்லைங்க. இந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன் வந்திருக்கோம், ஆபீசர்ஸ் வந்திருக்கோம், கேள்வி கேட்கிறோம், மெட்ரோ வாட்டர் சூவேஜ் சொன்னா பரவாயில்ல. என்ன உங்க வீட்டுல கமர்ஷியல் அது இருக்கு இது இருக்கு, உங்களோட சம்ப் எங்க, சம்புல இருந்து நீங்க வாட்டர் எதுக்கு கமர்ஷியல் மேட்டருக்கு எல்லாம் யூஸ் பண்றதுக்கு குடுக்குறீங்க, நாங்க க்ளோஸ் பண்றதுக்கு வந்திருக்கோம், எங்க கிட்ட சம்பே கிடையாதுன்னு அவன். அவங்க வீட்டுல சம்பே கிடையாது, பம்ப் பண்ணி தான் அவங்களோடது வாட்டர் அவரு போட்டிருக்கிற போர்வெல்ல எடுக்கிறாரு. இப்போ so water and sewage board அவங்களுக்கு வந்து சூவேஜ மூடுவேன்னு சொன்னாங்களாம். அதுவும் ஒய்ஃப் மட்டும் இருக்கிற நேரத்துல போய் பிரச்சனை பண்ணிருக்காங்க. அது அவரோட சொந்த வீடு, தனி வீடு. இந்த மாதிரிலாம் பண்ணலாமா? அராஜகத்துக்கு ஒரு அளவே இல்ல. துணிந்து பாஜக நிக்குது. இதுக்கு அத்தனைக்கும் எங்களோட, நானே இப்ப தைரியமா பேசுறேன்னாக்கா எங்களுடைய வேட்பாளர் வந்து இன்னைக்கு ரெண்டு நாள் முன்னாடியும் கொடுத்துட்டாங்க, இன்னைக்கும் வந்து பேட்டி கொடுத்திருக்காங்க. எங்களுக்கு இதுக்கெல்லாம் ஸ்ட்ராங் சப்போர்ட் கொடுத்தது கராத்தே தியாகராஜன்ஜி. எங்களோட துணை நின்னாரு, எங்களோட கேண்டிடேட்டை எங்களுக்கு கூட்டிட்டு வந்தாரு. இன்னைக்கும் அதை தொடர்ந்து பர்ஃபெக்டா புரோட்டோகால் ஃபாலோ பண்ணி இப்ப வாட்டர் அண்ட் சூவேஜ் போர்டோட ஹெட்டுக்கும் கம்ப்ளைண்ட் நம்ம கொடுத்தாச்சு. சும்மா சாதாரண இந்த லெவல் அந்த லெவல் பயப்படுற லெவல் எல்லாம் குடுக்கறதே இல்ல. அவருக்கு கிளியரா தெரியுது யார எங்க கிளியரா எக்ஸாக்டா கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு. ஏன்னா இ- இப்படி நாங்க போராடுறது போராட போராடாம பரவாயில்ல பரவாயில்லன்னு விட்டுட்டு இருந்ததுனால தானே இந்த அராஜகம் ஜாஸ்தி ஆகுது. இப்ப அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாவது வைக்கிறதுக்கு நாம எல்லாரும், நாங்க மட்டும் இல்லைங்க, எங்க அராஜகம் நடந்தாலும் எடுத்து சொல்லுங்க. பாரதிய ஜனதா கட்சி அந்த நல்லது செய்யறவங்களுக்கும் துணிந்து நிக்கிறவங்களுக்கும் நம்ம துணை இருப்போம். அதுக்கு சாட்சி என்னன்னா, எங்களை மாதிரி சாதாரண ஒரு காரியகர்த்தாக்கு கூட பெரிய பெரிய பதவியில கட்சியில தேவையே கிடையாதுங்க. ஒரு காரியகர்த்தாக்கு ஒரு பிரச்சனைனா, கௌதம் ஒரு காரியகர்த்தா, அவர் வந்து ஒரு நார்மல் பூத் ஏஜென்ட்டா அன்னைக்கு அவர் ரெப்ரசென்ட் பண்ணிருக்காரு. அவருக்கு எப்படி நாங்க துணை நிக்கிறோம் பாருங்க. இந்த மாதிரி.